வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சியினுடைய பலனை இன்றைய பதிவில் ஒரு மகிழ்ச்சிகரமான பதிவாகவும் ஒரு அற்புதமான பதிவாகவும் பார்க்க போகிறோங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு ஒரு சொல் சாஸ்திரங்கள் இருக்குங்க. குரு பகவான் நினச்சா தெருக்கோடியில் இருக்கிறவங்கள கூட ஒரு கோடீஸ்வரனாகவோ ஒரு சக்தி மிக்க ஒரு மனிதனாகவோ உருவாக்க முடியும். அந்த வகையில் தனுசு ராசியை பல கஷ்டங்கள் பல இன்னல்களிலிருந்து மீட்டு வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொடுக்க குரு பகவானுடைய குரு வக்கர பயிற்சி ஹெல்ப் பண்ண போகுதுங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு நம்பிக்கையான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. கடந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபத்துக்கு 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வர்ற 9ஆம் தேதி வக்கர பயிற்சி அடையுள்ளாருங்க. கடந்த குரு பெயர்ச்சியில் தனுசு ராசிக்கு சரியில்லாத யோகத்தை கொடுத்த குரு பகவான் இப்போ நடக்க போகிற குரு வக்கர பயிற்சி சுமார் 4 மாதங்கள் இருக்க போகுது தனுசு ராசிக்கு. இந்த 4 மாதமுமே பல நல்ல நன்மைகளை பொருளாக வாய்ப்பாக தனுசு ராசிக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக கூடவே விடாமுயற்சியாக கொடுக்கறதுக்கு குரு பகவான் தயாராகிறாருங்க. இந்த அற்புதமான காலம் தனுசு ராசிக்கு அக்டோபர் 9லிருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் இந்த யோக காலம் இருக்குது. ரிஷபராசியில் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் வக்கர பயிற்சி அடைய போகிறாரு. வக்கரம்னா நம்மளுக்கு தெரியும், பின்னோக்கிய நகர்வு அப்படின்னு. ஏன்னா இப்போ கடந்த மாதத்தில் தான் சனி வக்கர பயிற்சியினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம். இந்த சனி வக்கர பயிற்சி அடைந்திருக்கக்கூடிய இந்த காலத்தில் குரு பகவானுடைய இந்த பயிற்சியுமே ஒரு நல்ல பலனை தான் கொடுக்க போகுது. ஸோ அந்த வகையில் பின்னோக்கிய நகர்வு ரோகிணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்க போகுது. இந்த குரு வக்கர நிலை பலவிதமான நல்ல மாற்றங்களை தனுசு ராசிக்கு கொடுக்குறக்குங்க. மாற்றம்னா இப்போ இருக்கிற நிலையை டோட்டலாக பாசிட்டிவாக மாற்ற போகுது. நடந்த பயிற்சிகள் தனுசு ராசிக்கு சாதகமாக இல்லவே இல்லை. இப்படி சாதகம் இல்லாத காரணத்தினால இந்த செகண்டு வரைக்குமே எந்த ஒரு நல்ல மாற்றங்களுமே பல பேருக்கு நடக்கலை. இந்த குரு வக்கர பயிற்சி பலனாக தனுசு ராசிக்கு தொழில், வியாபாரம், பணக்கஷ்டம் எதுலேயுமே முடிவெடுக்க முடியாத இருந்த சூழ்நிலை, அதாவது மனக்குழப்பம், இது எல்லாமே சிக்கி பாடாப்பட்டிருந்த இந்த நேரத்தில் குரு பயிற்சி டோட்டலாக மாற்ற போகுது. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கும், பிஸ்னஸ் டெவலப் ஆகிறது, புது பிஸ்னஸ்ஸு, தொழில் விரிவாக்கம் நடக்கிறது, தொழிலுக்கு புது கூட்டாளிகள் இந்த நேரத்தில் ஒரு பணம் சப்போர்ட்டிவாக பண்ணுறது. புது கூட்டாளினா உங்கள்கிட்ட பிளான் இருக்குது, ஆனால் பணம் இருக்காது. ஸோ அதுக்காக உங்கள் பிளான் வித்து அவருடைய பணம், இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு புது பிஸ்னஸாக ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த குரு வக்கர பயிற்சியில் சரியாகுங்க. வசூலாகாத பணம் நீங்கள் கேட்காமையே உங்கள் திரும்ப உங்கள் கைக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
விரயத்தில் இருந்த குரு பகவான் வக்கர பெயர்ச்சி ஆனாலுமே அதன் மூலமாக நிறைய வருமானத்தை கொடுப்பாருங்க. அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்குமே அவருடைய குணம் தனுசு ராசிக்கு விரயத்தை கொடுக்கறது தான். ஆனாலுமே இந்த வக்கர பெயர்ச்சியில் விரயமே ஆனாலுமே சுப விரயமே இருக்கும். செய்ய வேண்டிய செலவு நினச்சி சந்தோஷப்படக்கூடிய செலவாக தான் இருக்கும். ஐயோ இப்படி செலவாயிடுச்சே, காசு வீணாக போகுதே, தண்ணியாக போகுதேன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சந்தோஷமான செலவு தானே பண்ண போகிறோம். வீடு வாங்குகிறோம், காரு வாங்க போகிறோம், நகை வாங்க போகிறோம், தோட்டம் துறவுன்னு வாங்க போகிறோம், வீடு கட்டுறதுக்கு மனம் வாங்க போகிறோம். இதுபோல் எல்லாமே சுப செலவு தானே பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் எதுக்கு வருத்தம் வருது? இதன் மூலமாக யாருமே வருத்தப்பட போகிறதில்ல. ஸோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி செலவு பண்ணுங்கள். ஏன்னா இதை விட பல மடங்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலங்கள் ரொம்ப தூரத்தில் இல்லைங்க. ஆனால் பொது வாழ்க்கையில் அரசியல் இருக்கிற நண்பர்கள் மட்டும் கவனமாக இருக்க வேணும். உங்கள் பதவி புகழுக்கு போட்டிகள் உருவாகக்கூடிய காலம் இருக்கும். எதிர்பார்ப்பில் ஏமாற்றம் உண்டாகும். எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் வந்தாலுமே அது உங்கள் கை நழுவி போகிற மாதிரி இருக்கும். ஸோ எதையுமே சரியாக திட்டமிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கூட கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்க. ஸோ கேர்ஃபுல்லாக உங்கள் காயினை நகர்த்துங்க. எதுலேயுமே ரிஸ்க் எடுக்க வேணாங்க. பொறுமையாக இருந்தாவே பிரச்சனை வராமல் பாதுகாப்பாக இருக்க முடியும். தனுசு ராசி நண்பர்கள் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. கஷ்டத்தினுடைய கடைசி காலத்தில் பிறக்கும். மனசை மட்டும் தளர விடாதீங்க. இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நிறையா சந்தோஷம், நல்ல காலம் தனுசு ராசிக்கு காத்திருக்குது. ப்ளீஸ் இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதையெல்லாம் மைண்டில் ஏற்றிக்காதீங்க, வச்சுக்காதீங்க. என்ன தான் கிரக நிலைகள் நல்லா இல்லை அப்படின்னாலுமே ஒரு 50% உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேவராக நடக்கும். இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலை நிச்சயமாக மாறும். அதை மட்டும் நீங்கள் நம்புங்க. எப்போ மாறும், எப்படி மாறும் அப்படிங்கிறத அது யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற நிலை காலத்துக்கும் இருக்காது. நிச்சயமாக கூடிய விரைவில் இது நல்ல மாற்றமாக மாறுங்க. தனுசு ராசிக்கு பெற்றோரிடம் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உருவாகும். உடன் பிறந்தவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகும். ஸோ கொஞ்சம் கவனமாக பொறுமையாக பேசுங்க. எதையுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசாதீங்க. அப்படி பெற்றவங்க ஏதாச்சும் பேசுனா கூட ஏன் எதுக்கு பேசுனாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டு அந்த பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் புரிய வைங்க. அப்படி இல்லைன்னா அந்த பிரச்சனையிலேருந்து கடந்து வந்துடுங்க. நீங்கள் எதுவுமே தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணுறதோ இல்லை எதிர்த்து பேசுகிறதோ வேண்டாம். இந்த காலகட்டம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நிறைய அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல்நலம் சார்ந்து என்ன தொந்தரவு இருந்தாலுமே நான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னாலும் இருக்காமல் அப்பப்போ ஒரு முறையான மருத்துவம், சரியான மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கங்க. ஆனாலுமே இந்த குரு வக்கர பயிற்சியில் தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், புது சொத்து சேர்க்கை உண்டாகும், குடும்ப உறவில் மகிழ்ச்சி இருக்கும், திருமணம், குழந்தை பேர், இரண்டாவது திருமண வாய்ப்புன்னு சொல்லி நிறைய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இதில் மிக முக்கியமாக வேலை தாங்க. வேலை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நீங்கள் தான் ராஜான்னு சொல்லலாம். மனிதனும் சரி இறைவனும் சரிங்க, நிறைய சோதனைகளை கொடுத்து அதுக்கு அப்புறம்தான் நமக்கான நல்லதையே வந்து கொடுப்பாங்க, நல்ல பலனையே கொடுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்கள் சோதனை காலம் முடிந்து விட்டது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய சோதனை காலம் முடிவு பெறும் காலம் நெருங்கி விட்டது. அதனால் இனி எல்லாமே மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சியான காலம்தான். இனி நடக்க போகிற அத்தனை விஷயமே உங்கள் வாழ்க்கையில் ஜெயம்தான். புதிய வாழ்க்கை, புதிய வாய்ப்புகள், புதிய பிஸ்னஸ்ஸு, புது சந்தோஷம்னு சொல்லிட்டு வாழ்க்கையே வந்து அமர்க்களமாக மாறப்போகுது. இவ்வளோ நாள் பொறுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் பொறுத்து அப்படின்னா பெரிய வெற்றி, பெரிய சந்தோஷம் காத்திருக்குங்க. மாணவ செல்வங்களுக்கு படிப்பில் இருந்த மந்தத்தன்மை மாறும். உடன் பிறந்தவர்களுடைய குடும்ப பிரச்சனைகள், அக்காவோ தம்பியோ அவங்க ஃபேமிலி ஏதாவது சரியில்லை அப்படின்னா உங்கள் ஜாதக கிரக நிலைகள் வந்து அது ஒத்துழைச்சி அவங்க வந்து குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்க. மன வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்தில் இருந்த தடைகள் விலகி திருமண பாக்கியம் உண்டாகுங்க. ஸோ இந்த குரு வக்கர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சில ஜாதகர்களுக்கு கிரகநிலைகள் சப்போர்ட்டிவ் இல்லாமல் அது சரியாகாமல் இருக்கும். ஆனால் அதிகபட்ச நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் நல்ல பலன்கள் கிடச்சிருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ இந்த நடக்கக்கூடிய குரு வக்கர பெயர்ச்சியுமே ஒரு அற்புதமான ஒரு பலனை, அற்புதமான வாய்ப்புகளை, வாழ்க்கை மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையுமே நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு ஏணியில் ஏறணும் அப்படின்னா ஒவ்வொரு படிக்கட்டாக தான் ஏறணும். ஒரே முட்டாக நீங்கள் எல்லா படிக்கட்டிலையும் ஏற முடியாது. ஒவ்வொரு சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற பழமொழி இருக்கு இல்லையா? ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள் தான் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்கும். ஸோ வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையுமே உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு ஏணி படிக்கட்டாக நீங்கள் யூஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி உடையார் என்றைக்குமே வந்து தோத்ததாக சரித்திரமே கிடையாது. ஸோ முயற்சி முக்கியங்க. இந்த குரு வக்கர பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் இன்னுமே அந்த நாட்களை சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கானா நிச்சயமாக இருக்குது. முடிஞ்சால் தினமும் காலையில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிறது, ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே குரு பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வர்றது செய்யணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செய்கிறது செய்யலாங்க. இந்த 3 வழிபாடுகளையும் நீங்கள் இந்த வக்கர பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதே போல் இனி வரும் காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புக்கான உதவிகள் நீங்கள் செய்யுங்க. ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம் கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உடை தானம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஸோ இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அது எவ்வளோ பெரிய கர்மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு கிரகநிலைகள் கெட்டிருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறி இனி வரக்கூடிய காலங்கள் அது உங்களுக்கான காலமாக நிச்சயமாக மாறும். ஸோ நம்பிக்கையோடு இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது வந்து குரு வக்கர பெயர்ச்சியினுடைய ஒரு பொது பலன் தான். இதில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்து நீங்கள் ஏதாவது முடிவெடுக்கணும்னா நிச்சயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு உங்களுடைய பொன்னான கருத்துக்களை நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பார்த்துருக்க இந்த நேரத்துலேயே நிச்சயமாக அந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் விரைவில் உங்களை வந்தடைய அது உதவி செய்யும். ஸோ இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.